மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். Thangam twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
கொண்டு போய் பணத்தை கொண்டு போய் அங்கே ஆற்றுல விட்டுறாங்க. பொம்பளைங்களெல்லாம் போய் ஒரு சாட்டையை வச்சுட்டு வரோம் போகிறவங்களாம் அடிச்சிட்டு இருக்கான். அப்படின்னா அந்த நாள்லேயே போய் நொட்டானுமா நீ சாமியார்னாலே மனநலம் பாதிக்கப்பட்டவன் தானே. பதினஞ்சு கோடி பேர் வந்திருக்காங்க.
அப்பா.
இருக்கிறதுலேயே அசுத்தமான நீர் எதுன்னு கேட்டால் கங்கை நீர் தான். எந்த நதியாக இருந்தாலும் எனக்கு ஸ்பெஷல் அப்படிம்பாங்க.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் வரலாற்று ஆய்வாளர் எழுத்தாளர் திரு கிருஷ்ணவேல் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
கும்பமேளா கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது உயிர்களை இது வரைக்கும் காவு வாங்கியிருக்கு. நேற்று நடந்த கூட்டரசில் சிக்கி கண்ணாப்பின்னான்னு கிட்டத்தட்ட எத்தனை பேர் இறந்தாலும் இது வரைக்கும் கணக்கெடுக்கப்படல. கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்டோர் இன்னைக்கு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இது எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது இது வந்து அந்த யோகி ஆதித்யநாத் அரசாங்கத்தின் கையாலாகாதத்தனம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இதுக்கு அவங்க பண்ண விளம்பரத்தை வச்சு பார்த்தோம்னா இதுவரை, அதாவது இன்னைக்கு தேதி சே இருபத்தி ஒம்பது இருபத்தொம்போது பதிமூணாம் தேதி ஆரம்பித்து இன்னைக்கு இந்த இருபத்தி மூணு ஒம்பது வரை பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினாறு நாள் ஆயிடுச்சு.
இருபத்தி ஒன்பது.
இன்னும் பிப்ரவரி இருபத்தாறாம் தேதி வரை இது கண்டினியூ ஆகும்.
ஓ
கிட்டத்தட்ட நாற்பது நாளாக நோ போகும், நாற்பது நாற்பத்தி ரெண்டு நாளாக நோ வரும். இதை வந்து இதுவரை வந்த கூட்டம் மட்டும் பதினஞ்சு கோடி பேர் வந்திருக்காங்க இதுவரை.
அப்பா. அதுவும் நேத்து மட்டுமே பல கோடி மக்கள் வந்திருக்காங்களா சார்?
நேற்று ஒரே நாள் மட்டும் பத்து கோடி பேர் வந்திருக்காங்க.
அப்பா.
மொத்தத்தில் இதுவரை வந்துட்டு போயிருக்க ஆட்களோட எண்ணிக்கை வந்து ப பதினஞ்சு கோடின்னு சொல்கிறாங்க. சுமார் முந்நூற்றி அறுபது ட்ரெயின் வந்து அங்கே அலகாபாத்துக்கு போகுது. அதோட பழைய பேர் அலகாபாத் தான். இப்போ அது அதுக்கும் முன்னாடி இருந்த பழைய பேர் பிரயாக்.
ஆ
அதாவது இப்போது நம்ம ஹர்ஷவர்தன் கேள்விப்பட்டிருக்கோம்ல, அவர் காலத்துலேயே இந்த இந்த ஃபங்க்ஷன் கொண்டாடப்பட்டிருக்கு.
ஆமாம் சார்.
அவரும் அவங்க அக்காவும் கும்பமேளாவில் கலந்துக்கிட்டு குளித்தாங்க. குளி அவர் வந்து முதல்ல பௌத்த மன்னராக இருக்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த மா கும்பமேளாவில் கலந்துக்கிட்டு தான் இந்து மன்னராக மாறுறாரு அப்படிங்கிறதெல்லாம் வரலாற்று செய்திகள். இது க அப்போ இந்த கும்பமேளா அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப பழமையான ஒரு விழா தான். ஒரு கணக்குக்கு எடுத்து பார்த்தோம்னா ஹர்ஷவர்தனரோட கா காலம் அப்படின்னு எடுத்தோம்னா அது வந்து கிபி ஐந்து ஆறாம் நூற்றாண்டை சேர்ந்தவர், ஆறு ஏழாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். அப்போ இன்னைக்கு தேதிக்கு ஒரு ஆயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடியே அங்கே இந்த விழா நடந்ததுக்கான ஆதாரம் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் சரியாக சொல்கிறதா இருந்தால் இந்த விழா வந்து தமிழர்களிடமிருந்து காப்பி அடிக்கப்பட்ட ஒரு விழா தான்.
ஓ.
சரியா? நாம் வந்து அதுக்கும் ஹர்ஷவர்தனுக்கும் முன்னாடி இருக்கக்கூடிய காலகட்டமான சிலப்பதிகாரம் போன்ற புத்தகங்கள்லேயே கூட பார்த்தோம்னா இந்த மாதிரி ஆற்றில் குளிப்பது அப்படின்ற ஒரு பண்டிகையாக அதை கொண்டாடுறது இப்போ கூட நம்ம ஊரில் பார்த்துருப்பீங்க, பதினெட்டாம் பேருக்கு ஆடி பதினெட்டு அப்படின்லாம் கொண்டாடுறதெல்லாம் பார்க்குறோம்.
ஆடி ஆடி பெருக்கு ஆமா.
அதான் அப்போ வந்து அது வந்து ஒரு விதைப்பு திருவிழா. இப்போ பொங்கல் எப்படி வந்து அறு அறுவடை திருவிழாவோ அதுபோல் ஆடி மாதம் என்பது விதைப்பு திருவிழா. அப்போ தான் விதைக்கப்பாங்க அப்படின்ற மாதிரி உள்ள விஷயம். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்துலேயோ மார்கழி மாதத்தில் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு நம்ம ஆளுங்க சொல்லி வச்சுருந்ததுக்கு ரீசன் என்னென்னா, ஆடி மாதன்றது விதைக்கணும், நாற்று நடணும், அப்புறம் நாற்றை பிடுங்கி நடணும், அந்த மாதிரி அதோட வேலைகள் அதிகமாக இருக்கக்கூடிய நேரம். மார்கழி மாதம்னா அறுவடை செய்ய வேண்டிய நேரம். இந்த நேரத்தில் ஒருத்தனுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சா அவன் எப்படி வேலைக்கு வருவான்?
ஆமா.
புது மாப்பிள்ளை வேலைக்கு வர மாட்டான், வேலை கெட்டு போகும். அப்படிங்கிறதுக்காக தான் வந்து அதை வந்து இவங்க வந்து இப்போ பார்ப்பனர்கள் வந்தோடனே அதை பீட மாதம்ட்டாங்க. அவங்க ஆனால் அந்த மாதத்தில் கல்யாணம்லாம் பண்ணிப்பாங்க, எல்லாம் பண்ணிப்பாங்க.
கல்யாணம் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க.
நம்ம வந்து வச்சுருந்ததுக்கு ரீசன் வந்து அது பீட மாதம் அது இதெல்லாம் கிடையாது. நமக்கு வந்து விவசாயம் சார்ந்த ஒரு தொழிலில் இருக்கும்போது அந்த விவசாயத்தில் முக்கியமான காலகட்டங்கள் ரெண்டு. ஒன்று அந்த விதைக்கக்கூடிய காலம். ஏன்னா அதிகாலையிலே போய் நிலத்தை உழுவணும், நிலத்தை த ரெடி பண்ணணும், அதுக்கப்புறம் விதைக்கணும். விதைச்சி பத்து நாள் பதினஞ்சு நாளில் நாற்று பிடுங்கி நாற்று நடணும். இந்த மாதிரி அந்த வேலைகள் அந்த மாதம் ஃபுல்லாக இருக்கும். அதே போலவே மார்கழி மாதம் ஃபுல்லாக அறுவடை, அதுக்கப்புறம் அதை களத்தில் அடிக்கிறது, களத்தில் சேர்த்து வைக்கிறது, அதை காவல் காக்கிறது, இப்படி பல வேலைகள் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நேரங்களில் திருமணங்கள் போன்ற விஷயத்த செஞ்சோம்னா சரியாக இருக்காது அப்படின்னு தான் அதுதான் சொல்கிறது. தை பிறந்தா வழி பிறக்கும், இரு வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்கிறது.
தை மாசம் பார்த்துக்கலாம்.
ஆமாம், தை மாதத்தில் பார்த்துக்கலாம் அப்படின்னு. ஸோ இப்படி நம்மிடம் இருந்த ஆறுகள் சார்ந்து அந்த ஆற்றுல குளிப்பது சார்ந்த ஒரு விழாவாக இப்போவும் நம்ம ஊரில் அந்த விழா விழாக்கள் கொண்டாடப்பட தான் செய்யுது.
ஆமாமா சார்.
ஆடிப்பெருக்குன்றதெல்லாம் கொண்டாடப்படுகிறது. அதே போல் கடல் குறிப்பிட்ட இடங்களில் போய் கடலில் குளிக்கிறது, கன்னியாகுமரி போன்ற இடங்கள்.
ராமேஸ்வரம் போன்ற இடத்துல.
அப்புறம் நம்ம ஆறுகளை கொண்டாடுவது அப்படிங்கிறதெல்லாம் தமிழர்களின் நாகரிகத்தில் உள்ள விஷயம். ஏன்னா நாடோடி கும்பலாக இருக்கக்கூடிய பா ஆரிய கூட்டத்துக்கு வந்து க குறிப்பாக அவங்களுக்கு எந்த நதியும் வந்து ஸ்பெஷலாக இருக்காது. அவங்கள பொறுத்தவரை எந்த நதியாக இருந்தாலும் எனக்கு ஸ்பெஷல் அப்படிம்பாங்க. ஏன்னா அவன் நாடோடியாக சுற்றிட்டு இருக்கிறவன் த குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும்னா தண்ணியை பார்த்த உடனே சந்தோஷமாயிடும்.
ஆமா.
நாம் வந்து ஒரே ஊரில் நகர நாகரிகமாக இருக்கும்போது அந்தந்த நகரத்து நதிகள் நமக்கு ரொம்ப பிடிக்கும். சொல்லும்போதே பேச்சிலேயே சொல்லி கே கேள்விப்பட்டிருப்பீங்க, ஏய் காவிரி தண்ணி குடிச்சு வளர்ந்தவன்டா நான், ஏய் வைகை தண்ணி குடிச்சு வளர்த்தவன்டா நான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
ஆமா. நான் சிறுவாணி தண்ணி குடிச்சு வளர்ந்த வளர்ந்தவன்டா அப்படிம்பாய்ங்க. கோவையில.
அப்போ அந்தந்த ஊரை சார்ந்தவர்களுக்கு அந்தந்த ஊரில் அவங்க நதி வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படும். இது வந்து நகர்ப்புற நாகரிகம். இந்த காட்டுவாசி நாகரிகத்தில் வந்து எந்த நதியை பார்த்தாலும் சந்தோஷம்தான், ஏன்னா குடிக்க தண்ணி கிடச்சிருச்சு அப்படின்னு. ஸோ நதியை வந்து மக்கள் கொண்டாடுவது அப்படிங்கிறது வந்து இயற்கையான ஒரு விஷயந்தான். ஆனால் கொண்டாட்டத்தை வந்து மதத்தோடு கொண்டு போய் சேர்க்கிறப்ப தான் சிக்கல்லாம் வருது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்த வந்து திரிவேணி சங்கமம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னா கங்கை, யமுனை அந்த ரெண்டு நதியை பார்க்கலாம், கண்ணால் தெரியும்.
யமுனை.
மூணாவது நதி எங்கடான்னு கேட்டால் பேப்பாம்பாங்க. அது வந்து அண்டர் கிரவுண்டில் வருது, வந்து சரஸ்வதினு உள்ளே வந்து ஜாயின் ஆகிக்கும் அப்படின்னு கதை விடு கதை விட்டுட்டு இருப்பாங்க. அதெல்லாம் சும்மா க பேய் கதை அது. ஏன்னா இந்த அவன் வந்து திரிவேணி ச
அப்போ உண்மையிலே மூணு நதியை சந்திக்கலையா அப்படி சார்?
அங்கே மூணாவது நதியே இல்லையே, எங்கே இருக்குது? கங்கை யமுனை ரெண்டு தான் இருக்குது.
சரஸ்வதிங்கிறாங்க.
அதான் சரஸ்வதி எங்கேயா இருக்குது அப்படின்னு கேட்டோம்னா அடியில் வந்து ஜாயின் ஆகிடும், அண்டர் கிரவுண்டில் வந்து ஜாயின் ஆகுது அப்படின்னு கதை விடுவாங்க. அப்படி ஒரு நதியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. கேட்டால் அதுக்கு ஒரு பொய் கதை, பேய் கதை எதையாவது ஒன்று சொல்லிக்கிட்டு, அது நதியாக தான் முதல்ல ஓடிட்டு இருந்தது, பிரம்மா வந்து துரத்த ஆரம்பிச்சாருன்னு உடனே சரஸ்வதி பூமி கடியில் போய் ஒளிஞ்சிக்கிச்சு அப்படின்லாம் கதை. ஏதாவது ஒரு பேய் கதை. அந்த பேய் கதையும் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரு செக்ஷுவலி வக்கிரமான கதைகளாக தான் சொல்லி வச்சுருப்பாங்க இந்த வைதிக கும்பல். ஸோ அதுக்குள்ளே நம்ம போகணுன்னு அவசியம் இல்லை. ஜ பொதுவாக பார்த்தோம்னா
ஆனா நேத்து வந்து ஏதோ முக்கியமான நாள் சொல்றாங்களே சார், கிட்டத்தட்ட நூத்தி நாற்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு.
அதான் அதுக்கு தான் வரேன், இல்லை அதுக்கு தான் அதுக்கு தான் வரேன். இந்த கும்பமேளான்றது வந்து பார்த்திங்கன்னா ஐந்து வகைப்படும்.
ஓ,
வருஷா வருஷம் கொண்டாடுவாங்க, அது பேர் மகாமேளான்னு பேர். அப்புறம் நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை கும்ப கொண்டாடுவாங்க, அதை கும்பமேளான்னு பேர். அப்புறம் ஆறு வருஷத்துக்கு ஒரு தடவை கொண்டாடுறத அர்த்த கும்பமேளாம்பாங்க. அப்புறம் பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை கொண்டாடுறத பூர்ண கும்பமேளாம்பாங்க. அப்புறம் பன்னெண்டு இன்ட்டு பன்னெண்டு நூற்றி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை கொண்டாடுறத இந்த மகா கும்பமேளான்னு சொல்கிறது. இந்த வருஷம் கொண்டாடிட்டு இருக்கிறது இந்த மகா கும்பமேளான்ற விழா தான் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அதிலும் நே நேற்று வந்து இன்னைக்கு வந்து குறிப்பாக முக்கியமான நாள் என்னென்னா mauni amavasya.
நம்ம ஊர்ல தை அமாவாசைம்பாங்க.
ஆமாம், நம்ம தை அமாவாசைன்னு சொல்லுவாங்க, அவங்க ம மௌனி அமாவாசைன்னு அதுக்கு பேர் வச்சுருக்காங்க. அந்த அந்த அமாவாசை அன்னைக்கு குளித்தா இன்னும் ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லி வச்சுருந்தாங்க.
இப்போ இத்தனை உயிர் போயிருக்கு சார் கூட்ட நெரிசலில் சிக்கி.
நம்ம கூட்டம்னு இருந்தால் நெரிசல் இருக்க தான் செய்யும். ஆனால் அது வந்து அளவுக்கே அதிகமான கூட்டமாகி போனதுனால பத்தாவுக்கு ஜக்கி வாசுதேவ் போன்றவர்கள்லாம் வந்து மினிமம் மூணு நாளாவது அங்கே போய் தங்குங்கன்னு இருக்காங்க.
ஓ,
இப்போ என்ன ஆகுன்னா இந்த மாதிரி விழாக்களில் போகும்போது என்னன்னா பல் பல்வேறு விதமான நோய் தொற்றுக்கள் ஏற்படும். எவன் எவனோ எந்தெந்த ஊர்லேருந்தோ வருவான், வரவன் அவன் அவன் ஏதாவது ஒரு வியாதியோட வருவாங்க, வந்து இருக்கிறவனுக்கெல்லாம் பரப்பி விட்டு போயிடுவாங்க.
கண்டிப்பா. நேற்று மட்டுமே பத்து கோடி மக்கள் வந்திருக்காங்க.
ம் அப்போ யோசிச்சு பாருங்க, அங்கே ப
அந்த நதியே இதாயிருக்குமா சார்?
அது ஏற்கனவே க கலீஜாக தான் இருக்கும். உலகத்திலேயே இருக்கிறதுலே அசுத்தமான நீர் எதுன்னு கேட்டால் கங்கை நீர் தான். இவனுக்கு கேட்டால் கங்கையை சுத்தப்படுத்த போகிறோம், கங்கையை சுத்தப்படுத்த போகிறோன்னு ஆயிரம் கோடி ரூபா அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு மோடினாங்க. இன்னும் சுத்தப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அது சுத்தமே ஆகாது.
இல்ல அசுத்தப்படுத்தாம இருந்தா போதும், நீ சுத்தப்படுத்த வேண்டிய வேண்டியது இல்ல.
அது சு அது சு சுத்தமே ஆகாது. ஏன்னு கேட்டிங்கன்னா கொண்டு போய் பணத்தை கொண்டு போய் ஆற்றுல விட்டுறாங்க.
ஆமா,
அப்புறம் அது க கண்டாமினேட் ஆகாமல் என்ன ஆகும்? அது அது போக நிறைய வேறு விஷயங்கள்லாம் நடக்கிறதா சொல்கிறாங்க. அங்கே இருக்கிற அந்த க காசியில் பார்த்தீங்கன்னா, அது காசியில், இங்கே பிரயா இது வந்து prayagraj.
prayagraj உபி.
இந்த prayagraj வந்து அக்பரோட காலத்தில் வந்து அலகாபாத்னு பேர் மாற்றப்பட்டது. அக்பர் காலத்தில் தான் மாற்றினாங்க. ஏன்னா அதை வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சிட்டியாக அவர் வச்சுருந்தார். அது ஆக்சுவலாக அலகாபாத் இல்லை, இலாஹாபாத் தான் அதுக்கு பேர். இலாக்கா அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, அதுதான் இந்த இலாஹாபாத் தான் அதுக்கு பேர்.
ஆமா ஆமா
அதை வந்து நம்ம பேச்சு வடிவில் அல்லாஹாபாத் அப்படின்னு அதை பேரை மாற்றிட்டாங்க. அதை இப்போ இவங்க யோகி பீரியடில் தான் பிரயாகராஜ்னு மறுபடியும் மாற்றிருக்கிறாங்க. அது அவங்கவுங்க சௌரியம், நகரத்துக்கு பேரை மாற்றுறதா மாற்றாமல் இருக்கிறதான்றது. ஏன்னா இப்போ அதை தப்புன்னு நம்ம சொன்னோம்னா இப்போ நம்ம மெட்ராஸ் சென்னைன்னு மாற்றுறது தப்பாகிடுமா? ஸோ அது அவங்கவுங்க ச பாரம்பரியம்னு அவங்க ஏதோ நம்புகிறாங்க, மாற்றிக்கிறாங்க.
ஆமா,
ஆனால் இன்னும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் சரியாக செஞ்சாங்களான்னு தெரியல. பொதுவாக இந்த மாதிரி விழாக்களில் வந்து என்னெல்லாம் நடக்கும்னு பார்த்தோம்னா, ஒன்று நோய் பரவும், ரெண்டாவது குழந்தைகள் திருடு போகும், பெண்கள் கடத்தப்படுவார்கள், நகைகள் பறிக்கப்படும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்கும்.
திருடப்படும்.
அப்போ அதுக்கு ஏற்ற அளவுக்கு பாதுகாப்பு நடவடிக்கையெல்லாம் அந்த அரசாங்கம் செஞ்சுதா அப்படிங்கிறது தான் கேள்வி. ஸ்டாம்பீட் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஸ்டாம்பீடா இல்லை பெண்கள் தானாக மயக்கம் போட்டு விழுந்தாங்களா, அதை பற்றியும் சரியான விவரங்கள் தெரியல. எண்ணிக்கையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறுபட்டு சொல்கிறாங்க. சில பேர் பத்து பேர் செத்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க, சில பேர் வந்து முப்பது பேர்கிட்ட செத்துட்டாங்கன்றாங்க. அதிகாரப்பூர்வமாக வந்திருக்கக்கூடிய அறிவிப்பில் பார்த்தோம்னா முப்பது பேருக்கு காயம் பட்டிருக்குன்னு தான் வந்திருக்கு. யாரும் செத்து போனதாக அதிகார
இல்ல காலைல சொன்னாங்க சார் முப்பத்தி மூணு பேர் இறந்துருக்குன்னாங்க.
அதிகாரப்பூர்வமான செய்தின்னு எதுவும் வரல. அது
இல்ல மறைக்கிறாங்களா எப்படி சார்?
மறைக்கிறதுன்னு இல்லை, அவங்களுக்கு செய்தியை உறுதிப்படுத்தணும்ல. உறுதி இப்போ நம்ம வந்து பேசும்போது நம்ம பாட்டுக்கு சும்மா எதையாவது சொல்லிட்டு போயிடலாம். ஒரு அரசாங்கம் வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும் போது அதை உறுதி செய்யாமல் அறிவிக்க முடியாது. சரி, அப்படி இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் இறந்தவர்களுக்கோ காயமடைந்தவர்களுக்கோ உடனடியாக ஏதாவது நிவாரண உதவி செஞ்சாங்களான்றதும் இன்னும் தெரியல. மருத்துவமனைக்கே கொண்டு போனாங்க அப்படின்றாங்க. மருத்துவமனையில் என்ன ட்ரீட்மெண்ட் இன்னும் அதை பற்றின விவரங்களும் வரல. இதில் என்ன ஒரே ஒரு கொடுமை என்னென்னா, நம்ம இது பார்த்தா இதுவரை பதினஞ்சு கோடி பேர் வந்திருக்கிறாங்கன்னு.
ஆமா,
ஆனால் அவங்க நியமிக்கப்பட்டிருக்கிறது வந்து எக்ஸ்ட்ராவாக நூறு சாரி ஆயிரம் மருத்துவர்கள் தான் போட்டிருக்காங்களாம். ஆயிரம் மருத்துவர்கள் எப்படி இதுக்கு பத்தும்?
பாஞ்சு கோடி மக்கள் எப்படி பார்த்தோம்?
பத்துமா? பத்தவே பத்தாது. அப்போ மருத்துவர்களின் எண்ணிக்கை வந்து மருத்துவர்களே பத்தாலைன்னா அப்புறம் செவிலியர்கள் மற்ற மருந்து மருத்துவம் சார்ந்த மற்ற வேலைகளுக்குள்ள ஆட்கள்லாம் இல்லைன்னா என்ன பண்ணுறது? ஸோ இது ஏற்கனவே உத்தரப்பிரதேசத்தில் வந்து மருத்துவ கட்டமைப்புன்றது ரொம்ப மோ மோசமான மோ ரொம்ப மோசமான ஒரு கட்டமைப்பு.
ரொம்ப மோசம்.
அப்போ மக்கள் வந்து உஷ உஷாராக இருக்கணும். இந்த மாதிரி அதாவது
இல்ல ஒரே நேரத்துல எதுக்கு சார் இத்தனை கோடி மக்கள் கூடினாங்க?
இல்லை, அதுதான் நம்ம இவர் சுகிசிவமே அழகாக சொல்லுவார். உனக்கு என்ன தைப்பூசத்தன்னைக்கு தான் முருகனை கும்பிடணுமா? அதை பழனியிலேயே தான் போய் கும்பிடணுமா? அது தைப்பூசத்தன்னைக்கு வீட்டில் வச்சு கும்பிட்டுக்க மாட்டியா? இன்னொரு நாள் கூட்டம் இல்லாத நேரத்தில் போக வேண்டியது தானே அப்படின்னா. இப்போ நான் சொன்னேன்னா நீ கருப்பு சட்டைக்காரன், நீ உனக்கு என்ன அப்படிம்பீங்க.
ஆமா, நீங்க பெரியாரிஸ்டும்பாங்க.
இதை நான் சொல்லலை, நான் சொல்லலை, சுகி சிவமே சொல்லியிருக்காரு. அவரை விட ஒரு சிறந்த ஆன்மீகவாதி யாரும் கிடையாது. அவரே சொல்லியிருக்காரு. அது என்ன அந்த நாள்லேயே போய் நொட்டணுமா நீ? அதை பழனிலேயே தான் போகணுமா? பக்கத்தில் இருக்க முருகன் கோயிலில் போய் கும்பிட்டா ஆகாதா?
பெட்ரோமேக்ஸ் லைட்டு தான் வேணுமா?
ம் வீட்டில் இருக்க முருகன் வீட்டில் முருகன் படத்தை மாட்டி வச்சுட்டு கும்பிட்டா ஆகாதா? அதான் ஏன் அன்னைக்கு தான் அங்கே போகணுமா அப்படின்னு அவர் தான் கேட்பார். அதுதான் நம்மளும் கேட்குறது. இவங்க வந்து ஒரு வியாபாரத்துக்காக ஒரு ஒரு ஃபங்க்ஷனை உருவாக்கி வச்சுக்கிட்டு அதுக்கு ஒரு பேரையும் கொடுத்துக்கிட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் அதில் போய் காசையும் செலவு பண்ணி போய் இல்லை யோசிச்சு பாருங்களேன், அந்த காயம்பட்டவர்களுக்கெல்லாம் இந்த விழாவுக்கு போயிட்டு வந்த சந்தோஷம் இருக்குமா?
உயிரையும் விட்டு இருக்காது.
இருக்காது. அப்போ என்ன ஆகும்? இதில் இறந்தவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கெல்லாம் இது பேசாமல் ஊர்லேயே இருந்திருக்கலாம்டா, இங்கேருந்து அங்கே போய் சாகணுமா அப்படின்னு அந்த மன வருத்தம் தான் கடைசியில் மிஞ்சும்.
போட்டு மிதிச்சுட்டு போயிருக்காங்க நம்ம சார்.
அது கூட்டத்தில் அப்படி தான் நடக்கும்மா. கூட்டத்தில் எல்லாரும்
பணத்து மேலே ஏறி மிதிச்சுட்டு போயிருக்காங்க. அப்படியே உடமையெல்லாம் சதறி போய் கிடக்கான்.
யாருக்குன்னு தெரியும். இல்லை, யாருக்கும் மனிதர்களில் வந்து ஒரு கூட்டமாக இருக்கும்போது அதுதான் ஒரு பெரிய பிரச்சனையாகும். தனியாக போனான்னு வச்சுக்கிங்களேன், யாராவது ஒருத்தர் கீழே விழுந்தா கூட போய் தூக்கி விடுவான். ஆனால் கூட்டமாக இருக்கும்போது ஒருத்தன் கீழே விழுந்தா கூட கண்டுக்க மாட்டாங்க. இந்த இப்போல்லாம் அப்படி இருக்கான்னு தெரியல. முன்னாடியெல்லாம் நான் கல்லூரி காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த தேட்டரில் டிக்கெட் கவுண்டரை திறந்து விட்ட உடனே தடத்தா போகிற தப்பா தப்பான்னு உள்ளே போவாங்க.
திரு திருன்னு ஓடுவாங்க. ஆமா,
இப்போ அந்த மாதிரிலாம் இருக்க மாதிரி தெரியல. எல்லோரும் ஆன்லைன்லேயே புக் பண்ணிடுறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் அது வந்து அந்த கூட்ட மனப்பான்மை அப்படி தான் வரும். மற்றவன் என் கேடு எப்படி கே போனால் என்ன, நான் ஃபஸ்ட்டு போயிடணும் உள்ள அப்படின்ற அந்த மனப்பான்மை இருக்கும்போது கீழே விழுந்தவங்க வயதானவர்களா குழந்தைகளா பெண்களா அப்படின்லாம் பார்க்க மாட்டாங்க. அவனுக்கு பாட்டுக்கு போயிடுவாங்க. அப்போ பாதிக்கப்ப இந்த மாதிரி கூட்டமான இடங்க இடங்களுக்கு போகிறத அவாய்ட் பண்ணுறது நல்லது. எல்லா வகையிலுமே மக்களுக்கு தான் நல்லது. நான் அன்றைக்கி தான் போனால் தான் எனக்கு புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போய் உயிரை விடுறதுக்கு பேசாமல் வீட்டில் சேஃபாக இருக்கிறது ரொம்ப பாதுகாப்பானது.
இப்போ இங்கே தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா இந்த அத்திவரதருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டம் ஜே ஜேன்னு போணுச்சு.
ம் ஆமாம்.
அது ஒரு வியாபாரம் பார்த்தாங்க, அது ஒரு பக்கம். அப்படி இருக்கும்போது வடநாட்டில் இதெல்லாம் சகஜம் தானே சார்?
இல்லை, வ வடநாடு தென் தென்னாடுன்னுலாம் நான் சொல்ல வரல. இப்போ என்ன அங்கே யாரும் தெ தென்னிந்தியாவிலேருந்து அங்கே போகவே இல்லையா? எல்லாம் நிறைய பேர் போயிருப்பாங்க.
எல்லாம் போயிருக்காங்க.
கிட்டத்தட்ட மூணு மண்டலத்தோட ரயில்வே டிபார்ட்மெண்ட் இதுக்காக ராத்திரி பகலாக வேலை பார்த்து நாலு நிமிஷத்துக்கு ஒரு ட்ரெயின் வர மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்காங்களாம்.
ஓ,
எவ்ரி ஃபோர் மினிட்ஸ் ஒரு ட்ரெயின் வந்து உள்ளே வந்து
வரணும் போகணும்.
அலகாபாத் ஸ்டேஷனுக்கு உள்ளே வரும் அப்படின்ற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்காங்களாம். அதாவது Northern Railway, North Eastern Railway, North Central Railway, மொத்தம் மூணு ரயில்வே மண்டலங்களும் சேர்ந்து இந்த வேலையில் ஈடுபட்டிருக்காங்களாம்.
Southern railway.
அப்போ இது இவ்வளோ வேலை செஞ்சு இது யாருக்கு இதில் என்ன ப பிரயோஜனம், என்ன புண்ணியம்? ஒன்றும் பிரயோஜனமும் இருக்க மாதிரி தெரில, புண்ணியமும் இருக்க மாதிரி தெரில. வரக்கூடிய சில வீடியோஸ்லாம் பார்த்தா எரிச்சலாக இருக்குது. ஒரு சாமியார் ஒருத்தன் என்ன பண்ணுறான், ஒரு சாட்டையை வச்சுட்டு வரோம் போகிறவங்களாம் அடிச்சிக்கிட்டு இருக்கான். ரோட்டில் சும்மா போ போயிட்டுருக்காங்க.
இல்லை, என்ன காரணம்? மனநிலை பாதிக்கப்பட்டவரா எப்படி சார்?
சாமியார்னாலே மனநலம் பாதிக்கப்பட்டவன் தானே. ஒன்றும் மனநலம் பாதிக்கப்பட்டவனாக இருப்பான், இல்லை ஃப்ராடாக இருப்பான்.
இல்லை, ஒட்டுமொத்த சாமியாரையும் சொல்ல முடியாதுல்ல.
சாமியார்னாலே ஃப்ராடு தாங்க.
ஒட்டுமொத்த சாமியாருமா
ஆமாங்க, சாமியார்னாலே ஃப்ராடு தான். அதில் என்ன நல்ல சாமியார்? சாமியார்னாலே ஃப்ராடு தான் அவன். சாதாரணமாக மக்கள் வாழக்கூடிய வாழ்க்கையை வாழ மாட்டேன், நான் மட்டும் தனியாக உருட்டுவேன் அப்படின்னு போகிறான்னாலே அவன் ஃப்ராட் பண்ணுறதுக்கு தானே பண்ணுறான்.
ஏதோ உருட்ட போறான்னு அர்த்தம்.
ஆமாம். இன்னொரு சாமியார் பார்க்குறேன், பொம்பளைங்களெல்லாம் போய் கிஸ் அடிச்சிட்டு இருக்கான், கூலிங் கிளாஸ்லாம் போட்டுக்கிட்டு.
எங்க அங்கே இதுல கும்பமேளாவில்,
ஆமாம், அந்த அந்த கும்பமேளா விழாவில் தான் அந்த பொம்பளைங்கள்லாம் தெரிச்சு ஓடுது. அப்போ இதை இந்த சாமியார் கூட்டங்கள் பூரா சேர்ந்து கூத்தடிக்கிறதுக்காக வச்சிருக்கிற விழா தான் இது.
இந்த கும்பமேளா,
ஆமாம். அப்போ இவங்க அந்த அம்மன்குண்டி சாமியார்
இந்த கும்பமேளாவுக்கு உள்துறை அமைச்சர்லேருந்து எல்லாரும் வர்றாங்களா சார்? எல்லாம் வந்து புனித நீராடுறாங்க
அம்மா மக்கள் வராங்க, இல்லை மக்கள் வராங்கன்றப்போ அதுக்கு உண்டான பாதுகாப்பை ஏற்பாடு பண்ணுறதுக்கு வந்தாங்கன்னா பரவாயில்ல, இல்லை வசதிகள் ஏதாவது செஞ்சுருக்காங்களான்னு பார்க்க வந்தால் பரவாயில்ல. அவங்களும் வந்து சாமி கும்பிட வரேன்ட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதே மாதிரி தான் நம்ம ஊரில் ஜெயலலிதா பண்ணாங்கல்ல, மகாமகத்தில் மகாமகத்தில் போய் நான் குளிக்கிறேன்னு சொல்லி அங்கே எத்தனை பேர் நசுங்கி சேர்த்து எவ்வளோ குளறுபடியாச்சு.
கும்பகோணத்தில்.
அதாவது அரசாங்கம் என்பது மதம் சார்ந்து இருக்கக்கூடாது. மதத்தை விட்டு அரசு வெளியேறணும். அது மதத்தை அவனுங்களே வச்சு என்னத்தையா பண்ணிட்டு போகிறாங்கன்னு விட்டுறணும். அதை விட்டுட்டு அரசாங்கமும் போய் நான் இந்த மதத்துக்கு சப்போர்ட் பண்ணுறேன், அந்த மதத்துக்கு, எந்த மதமாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு மதத்துக்கு சப்போர்ட்டாக அரசாங்கம் போகிறதே முதல்ல தப்பு. மத விழாக்களை வந்து அரசாங்கம் அங்கீகரிப்பதுன்றது அதை விட தப்பு. மோடி ஆதித்யநாத் ஃபோட்டோவை போட்டு இந்தியா பூரா விளம்பரம் பண்ணி வச்சுருக்காங்க.
இந்த விளம்பரத்தினால தான் இவ்வளோ பாதிப்பு.
விளம்பரத்தால தான் இன்னும் இவ்வளோ கூட்டம். வருஷம் வருஷம் அந்த மகாமேளா நடந்துக்கிட்டு தானே இருக்குது, அதுக்கெல்லாம் இவ்வளோ கூட்டமாக வராங்க.
அதானே.
இவங்க இல்லாத ப்ரொமோஷன்லாம் பண்ணி எல்லா பத்திரிகையிலையும் முழு பேஜ் முழு பக்க விளம்பரம், எல்லா ஊர்லேயும் பெரிய பெரிய பதாகைகள், லைட் போட்ட பேனரு, அது இதுன்னு வச்சு எல்லா பக்கமும் இதை வந்து ஒரு பெரிய
பத்தாவது போக்குவரத்து வசதியெல்லாம் பண்ணி கொடுத்துட்டாங்க.
அதாவது பண்ணாங்களேன்னு நினச்சி சந்தோஷப்படுங்க. அதுவும் பண்ணாமல் இருந்திருந்தாங்கன்னா இன்னும் சீரழிஞ்சிருப்பாங்க. இவ்வளோ பேருக்கு சாப்பாடு முதல்ல அங்கே கிடைக்குமா? அலகாபாத்துன்றது ஒரு சின்ன ஊர், அது ரொம்ப பெரிய சிட்டிலாம் கிடையாது. அப்போ அந்த சின்ன சிட்டியில் அவ்வளோ பேருக்கு தங்கிறதுக்கு எங்கே இடம்? அதுவும் இந்த பனி காலத்தில் குளிர்.
குளிர் பனி வேற,
பனி வந்து நான் ரெண்டு மூணு தடவை டெல்லி போயிருக்கேன். போ போகும்போது பூரா கரெக்டாக நவம்பர் டிசம்பரில் தான் போய் மாட்டிப்பேன்.
பனியில்
ஆமாம், என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே ரோட்டில் ஆளே இருக்காது, அவ்வளோ குளிரும்.
ரூமில் இப்போ நம்மெல்லாம் ஏசி போட்டுக்கிறோம்ல, அது மாதிரி அங்கே ஹீட்டர் போட்டால் தான் தூங்கவே முடியும். ஹீட்டர் இல்லைன்னா தூங்க முடியாது.
அந்த அளவுக்கு குளிர்.
ஆமாம், ஹீட்டர் இல்லாமல் தூங்க முடியாது. அப்படின்னா யோசிச்சு பாருங்க. அப்போ அங்கே போய் அந்த பகுதியில் வாழ்கிறவங்களுக்கே அந்த குளிரை தாங்க முடியாது. இப்போ நம்மளை மாதிரி ஏரியாவில் இருந்தெல்லாம் போனான்னா என்ன ஆகும்? ஸோ இதெல்லாம் தேவையில்லாத வேலை. போய் இப்போ இவ்வளோ பேர் மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்படுறாங்கன்றது தான் நம்ம இன்றைக்கி பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
பலி எண்ணிக்கை அதிகமாகுமா எப்படி சார்?
கண்டிப்பாக அதிகரிக்கும், கண்டிப்பாக அதிகரிக்கும். எத்தனை பேர் அட்மிட் ஆகியிருக்காங்க, எத்தனை பேர் இந்த ட்ரீட்மெண்ட்டில் எந்திரிச்சு வரப்போகிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஸோ அதெல்லாம் இன்னும் ஒரு ரெண்டு நாள் ஆகும் செய்திகள் வெளியே வர்றதுக்கு. அது வேறு நம்ம பொறுத்து தான் பார்க்கணும்.
கண்டிப்பா சார். கண்டிப்பா சார், பொறுத்திருந்து பார்ப்போம். மிக்க நன்றி சார்.
நன்றி.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். Thangam twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.